குடியரசு துணைத் தலையங்கம். ஸ்ரீமான் திரு we. Kalyanasundaram Mudaliar. Kanchipuram மகாநாட்டு விஷயத்தைப் பற்றி நமது பத்திரிகையில் காஞ்சி மகாநாட்டுத் தலைவர் என்னும் தலைப்பின் கீழ் எழுதி வந்தோம். இனி திரு we. Kalyanasundaram Mudaliar என்னும் தலைப்பின் கீழ் எழுத அவசியம் ஏற்பட்டுப் போனதைப் பற்றி நாம் இதுவரையில் அடைந்திராத வருத்தத்தையும் கவலையையும் உண்மையிலேயே அடைகிறோம். ஆனாலும் கடமையை விட்டு நழுவி அசத்தியத்தை தாண்டவமாடச் செய்ய மனம் ஒருப்படேன் என்கிறது. சென்ற வாரம் திரியமான் முதலியார் அவர்கள் தன்னுடைய தலைமைப் பதவியை மனச்சாட்சிப்படி நடத்தினாரா என்கிற விஷயத்தை பொதுஜனங்கள் அறிவதற்காக பல விஷயங்களுக்கு திரியமான் முதலியாரை பதில் எழுதும்படி எழுதியிருந்தோம். அவற்றிற்கு நேர்முகமாக பதில் சொல்லாமல் இரண்டு மூன்று விஷயங்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதைப் பற்றி சில விஷயங்களை எழுதியிருக்கிறார். அவைகளில் பெரும்பான்மை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போலவே இருக்கிறது. அதற்கு பதில் ருஜுவோடு எழுத வேண்டியது நமது கடமையாய்ப் போய்விட்டது. ஆதலால் பின்னால் அவற்றைப் பற்றி எழுதுவதோடு ஸ்ரீமான் முதலியார் விடை அளிக்காமல் விட்டுவிட்ட விஷயங்களை மறுபடியும் அவர் ஞாபகத்துக்குக் கொண்டுவர எண்ணியிருக்கிறோம். இதன் மத்தியில் இது விஷயத்தைப் பற்றி பல கடிதங்கள் நமது கருத்தைத் தழுவி வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு நமது பத்திரிகையில் இடமில்லாததற்கு வருந்துகிறோம். குடியரசு துணைத் தலையங்கம். டிசம்பர் 20, 1925.